நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை பார்த்து நீண்ட தூரத்திலிருந்து வந்து என்னிடம் ஜோதிட பலன்கள் கேட்ட காரைக்குடி செந்தில்குமார் அவர்களுக்கும் அறந்தாங்கி சண்முகவேல் அவர்களுக்கும் புதுக்கோட்டை முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கும் சங்ககிரி புகழேந்தி அவர்களுக்கும் எனது கனிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நமது காணொளிக்கு நுழைந்திடுவோம். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ஏழாம் அதிபதி ஐந்தில் அமர்ந்தால் என்ன பலன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் அஸ்தகமாகக்கூடாது. அப்படி அஸ்தகமான கிரகம் முக்கியமான ஆதிபத்தியமாக இருந்துவிட்டால் அவரோடு சம்மந்தப்பட்ட திசை வரும்போது அந்த ஆதிபத்திய பலனை காரகத்துவத்தை குறைத்துவிடும், நசித்துவிடும் என்பது ஒரு அற்புதமான ஜோதிட விதியாகும். ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். 10/4/1997, 10:10 PM. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், 4ஆம் பாதம், ரிஷபராசி, விருட்ச லக்கணம். லக்கணத்துக்கு 3ல் மகரத்தில் குரு பகவான், 5ல் சூரியன், சுக்கிரன், சனி பகவான், கேது, 6ல் புதன், மேசத்தில் புதன், 7ல் சந்திரன், 10ல் செவ்வாய், 11ல் ராகு. அப்படி நவாம்சம் வந்துட்டிங்களா, தனுசு லக்கணம், லக்கணத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரன், கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் புதன், கேது, விருச்சக செவ்வாய். இந்த பெண் பிறக்கும்போது சூரிய வந்து 2 மாதத்துக்கு பிறந்திருக்காங்க. சந்திரசூர் 10, செவ்வாய் 7. இப்போ ராகு திசையில் சுக்கரை பற்றி ஓடிக்கிட்டு இவங்களுக்கு பார்த்தீங்களா இந்த கிரகம் எப்படி பார்த்தீங்கன்னா ராகு திசையில் இதில் ஒரு சந்திரன் 10, செவ்வாய் 7, ராகு திசையில் கரெக்டாக இந்த பொண்ணு 21 வயசு கிடக்கும்போது திருமணம் பண்ணுறாங்க. வயசுக்கு மீறின உடம்பு, திருமணம் முடிச்சாச்சு. திருமணம் முடிச்சு ஒரு கரு தரிக்கிறது. அந்த கரு குழந்தை பிறக்கும்போது அறுவை சிகிச்சையில் சில மருத்துவ கவனக்குறைவால் கர்ப்பப்பை பாதிக்கப்பட்டு குழந்தை இறந்துடுது. கர்ப்பப்பையும் பாதிக்கப்பட்டு அது எடுக்கப்படுது. இளம் வயசுலேயே, அதாவது 23 வயசுக்குள்ளேயே திருமணம், கருத்தரித்தல், பிரசவம், குழந்தை இறப்பு, கர்ப்பப்பை பாதிப்பு, இந்த அஞ்சுமே ஒரு 4-3 வருஷம் முடிஞ்சிடும். காரணம் கிரக அமைப்பு தான். அதே மாதிரி கணவன் இவருக்கு கருத்தரிப்பு ஏற்பட்டு பிரிஞ்சிட்டாங்க. ஒரு ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் ஜோதிட விதிங்கிறது ஒரே மாதிரி தான், பலன்கள் மாறுவதில்லை. பாருங்கள், ஜாதக பாரிஜாதக நூலில் ஒரு அற்புதமான பாடல். ஏழு குடையோன் ஐந்தில் ஏறிட பாவர் கூட, சோழியனை பாவர் பார்க்க சுகதரும் பெண்ணே இல்லான், வாளிலும் பிள்ளை இல்லை வருந்திய தானத்தன்னை ஊழ்வினைப்படையே ஊழ்வடைப்பணிதானே உள்ளது போகாது என்பேன் பாட்டு. நான்கு வரி பாட்டு தான். மீண்டும் பாட்டை பாருங்க. ஏழுனு குடையோன் ஐந்தில் ஏறிட பாவர் கூட, சோழியனை பாவர் பார்க்க சுகந்தரும் பெண்ணே இல்லான், வாளினும் பிள்ளை இல்லை வருந்திய தானத்தானே ஊழ்வினைப்படிதானே உள்ளது போகாது என்பேன் பாட்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாமதி சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தில் அமர்ந்து பாவரை கூடினால். அடுத்து பாருங்க, சோழினில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சுக்கிரனை பாவர்கள் கூடினால். ஆணாக இருந்தால் சுகந்தரும் பெண்ணே இல்லான், பெண்ணாக இருந்தால் இவருக்கு சுகம் தரக்கூடிய ஆண் இருக்க மாட்டாங்க.
இந்த பொண்ணாலையும் சுகம் கணவனுக்கு சரியாக தர முடியாது, அல்லது சுகம் தரும் ஆண் இல்லாமல் இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், அப்படியே சேர்ந்து வாழ்ந்தாலும் வாளினும் பிள்ளை இல்லை, வாளினும் பிள்ளை இல்லை, வருந்திய தானத்தால் ஊழ்வினை படிதானே உள்ளது போகாது என்பன் பட்டு. இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சிட்டு பலன் மாறாது. பாருங்க, இந்த பொண்ணு வயசு 28 தான் ஆகுது. 28 முடிஞ்சு 29 பிறந்துருச்சு. கல்யாணம் பாரு, இளமையிலே கல்யாணத்தை கொடுத்துருச்சு. இப்போ இந்த பொண்ணுக்கு கரெக்டாக 3 வருஷம் பாருங்கள், திருமணம், உத்தரவாக்கியம், அறுவை சிகிச்சை, குழந்தைக்கு சேதம், கற்பப்பை பிரச்சனை, கற்பப்பை எடுத்தாச்சு. பாருங்கள், எல்லாமே ஒரு 4 வருஷத்தில் முடிஞ்சது. இப்போ இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கணவனும் பிரிஞ்சிட்டார். இவர் இந்த பொண்ணை இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார், விலகிட்டாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு பாருங்கள், குழந்தையெல்லாம் போச்சு, கணவனும் இப்போ இருந்துலாம் போச்சு. மீண்டும் இன்னொரு வாழ்க்கை அமைச்சா கூட குழந்தைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பொண்ணோட ஜாதகத்தில் யாரை கட்டினாலுமே சில காலம் கூட இருப்பாங்க, அவர் விலகிடுவாங்க. குழந்தையும் இருக்காது, கணவன் சுகமும் இருக்காது. இது இந்த பொண்ணு வாங்கிட்டு வந்து அமைப்பு, கிரக அமைப்பு காரணம். பாருங்கள், பாடல் படி பாருங்கள், அடிக்கடி சொல்கிற மாதிரி சுருதி என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகங்கள் அமைந்து விசாபத்தின் நடைமுறைக்கு வந்துவிட்டால், சுருதி என்ன சொல்கிறதோ கோச்சாரும் ஒத்துழைத்து விட்டால் பலன்கள் மாறுவதில்லை. இந்த பொண்ணுக்கு கரெக்டாக இந்த ராகு திசையில் அந்த பலனை கொடுத்துருச்சு. ஏன்னு கேட்டால் ராகு வந்து 5ஆம் இடத்தை பார்த்துட்டாரு. ராகுவோடைய பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிறது வந்து ராகு வந்து சூரியன் சாத உத்தரத்தில் நிற்கிறார், 3ஆம் பாதத்தில் இருக்கார். உத்தரங்கிறது சூரியன், சூரியன் வந்து 5ல் இருக்கார். பாருங்கள் எப்படி வேலை செய்ய பாருங்கள். 5ஆம் இடத்தில் இது அந்த சாரம் இருக்கவும் அந்த பலன் அப்படியே செய்கிறார். ஆக பாடல் படி கிரகம் அமைஞ்சு இந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக இந்த 3 முடிஞ்சிருச்சு. அதாவது குழந்தையை பிறக்காத அளவுக்கு ஆகிப்போச்சு, கற்பப்பை எடுத்தாச்சு ஒன்று, கணவன் பிரிஞ்சாச்சு. இன்னொரு வாழ்க்கை அமைது முயற்சியை தான் இந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்குது. இப்போதைக்கு கல்யாணம் பண்ணாலும் அடியன் சொன்ன கருத்து மீண்டும் திரும்ப செஞ்சாலும் இந்த பொண்ணுக்கு சரியான வாழ்க்கை அமையாது. கொஞ்சம் பொறுமையாக அந்த ராகு சப்புறம் முடிஞ்சு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். இருக்கட்டும். இப்போ அடுத்த விஷயம் வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 5 சொல்லியாச்சு. 5 விதிகள் பாருங்கள், சொன்ன விதிகள் அற்புதமான விதிகள் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே 7ஆம் அதிபதி ப்ளஸ் கலத்தரக்காரகன் சுக்கிரன் இருவரும் கூடி எங்கே அமர்ந்திருக்கிறாங்களோ அந்த வீட்டதிபதி கெடக்கூடாது. அப்படி கெட்டாருன்னா அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை தோல்வி. அதாவது ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சிகரமான திருப்திகரமான வாழ்க்கை அமையாது. அமைஞ்சாலும் நிலைக்காது. எப்படி இருந்தால் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் கூடி எங்கே அமர்ந்திருக்காங்களோ அந்த வீட்டை கெட்டு போகக்கூடாது. இப்போ இவருக்கு இந்த பொண்ணுக்கு பாருங்கள், 7ஆம் சுக்கரனாக போயிட்டார், காரன் சுக்கரனாக போயிட்டார்.
அவர் அமர்ந்த இடம் மீனம். மீனத்தை குரு நீச்சம், பலம் இழந்துடுறார். அப்போ தாரதோஷம் கொடுத்துறார் ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே பெண்களை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாக்கியாதிபதி பாதகவதியாக வந்துட்டால் அவங்க ஏழில் அமரக்கூடாது. ஸ்திரலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பூராமே இந்த விதி பொருந்தும். அதாவது ஸ்திரலக்கணம் கேட்டால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த 4 லக்கணத்துக்கும் பாதகாதிபதியே பாக்கியாதிபதி பாதகாதி வருவார். அந்த அப்படி வரக்கூடிய பாக்கியாதிபதி பாதகாதியாக வந்து ஏழில் அமர்ந்துட்டா அந்த ஏழாமதி கெட்டு போயிட்டா கண்டிப்பாக தாரதோஷம் தான். நல்ல வார்த்தை கவனி, யார் முக்கியமான பாயிண்ட்டு. பெண்கள் ஜாதகத்தில் குறிப்பாக, ஏன்னா பாக்கியங்கிறது கணவனை குறிக்கூடிய இடம். அடிக்க சொல்கிறது பெண்களுக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய கிரகம் பாக்கியாதிபதி தான் கணவனை குறிக்கூடிய இடம் அந்த கிரகம். அப்போ அந்த பாக்கியாதிபதி பாதகாதியாக போனதுனால அப்படி பாதகாதியாக மாறி ஏழில் அமர்ந்து ஏழாமதி கெட்டு போயிட்டாருன்னா கண்டிப்பாக தாரதோஷம் தான். இந்த பொண்ணுக்கு பாருங்களேன், பாக்கியாதிபதி சந்திரன், அவரே பாதகாதிபதி, ஏழில் அமர்ந்துட்டார். ஏழாமதி என்ன செய்கிறாரு? அவர் 5ல் போய் உச்சமானாலும் அஸ்தகமாயிடுறார். அப்போ தாரதோஷம் தப்பாமல் தந்துடும். ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாருங்கள், குறிப்பாக 5ஆம் இடத்துல அதிகமான கிரகம் அமரக்கூடாது. அதிகமான கிரகங்கள் அமரக்கூடாது ஒன்றும். அந்த அதிகமான கிரகத்தில் ஜென்மச்சத்தில் இருக்கக்கூடாது. ஜென்மச்சத்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சனி ஜென்மச்சத்துரு, சுக்கிரனுக்கு சூரியன் ஜென்மச்சத்துரு, இப்படி 2-3 ஜென்மட்சத்தில் கூடி அமர்ந்துட்டா வீடு கொடுத்தவர் கெட்டு போயிட்டாருன்னா அவங்களுக்கு குழந்தை பிரசவத்தில் பிரச்சனை உண்டு. பெண் குழந்தையாக இருந்தால் இது தெளிவாக சொல்லலாம். 5ஆம் இடத்தில் அதிகபட்சமான கிரகங்கள் அமர்ந்து ஒருவருக்கு ஒரு சத்ருவாக இருந்து வீடு கொடுத்தவரும் கெட்டு போயிட்டாருன்னா அவங்களுக்கு பிரசவ காலத்தில் ஒரு ஆபத்தான சந்தர்ப்பத்தை சந்திக்க வேண்டி வரும். இந்த முழுக்க அப்படி தான் நடந்திருக்கு. பிரசவ காலத்தில் தவறான வைத்தியத்தால், கவனக்குறைவான வைத்தியத்தால் குழந்தை பிறப்பில் இறப்பு, பையில் பிரச்சனை. அதாவது ஒரு உதரம் வரக்கூடிய ரத்தம் வரக்கூடிய நாளத்தை அறுபட்டதுனால ஆயிலை காப்பாற்றியாச்சு, ஆனால் கர்ப்பப்பை இருக்கிற அளவுக்கு சொல்லியாச்சு. இது கடந்த காலம் சமாச்சாரம் ஆச்சுங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, எப்போவுமே பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதிக்கும் 5ஆம் அதிபதிக்கும் சட்டாட்டம் அமரக்கூடாது. லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதி 6, 8 இருந்து அதில் ஒரு நீச்சமாயிட்டார்னா கடுமையான புத்திர தோஷம். இப்போ இந்த பொண்ணு லக்னாதிபதி யார்? செவ்வாய். எங்கே இருக்கார்? 10ல் இருக்கார். இந்த பொண்ணு லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி யார்? குரு பகவான். எங்கே இருக்கார்? மகரத்தில் இருக்கார். அப்போ செவ்வாயும் குருவும் சட்டாட்டம் அப்படி அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு குழந்தைக்காக கவலைப்படும் ஜாதகம். சரி, இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஐந்தாவது என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் லக்கணத்துக்கு பாதகாதி சாரம் பெற்று நீச்சமடைந்தாலும் தோஷம், உச்சம் பெற்றாலும் தோஷம். இப்போ இந்த பொண்ணுக்கு பாருங்கள், மகர லக்கண விருட்ச லக்கணத்துக்கு ஐந்தாம் யார்? குரு பகவான். அவர் நீச்சமாயிட்டார். சாரம் கொடுத்தவர் யார்? சந்திரன். சந்திரன் யார்? லக்கணத்துக்கு பாதகாதிபதி. பாதகாதி சாரம் பெற்று ஐந்தாம் நீச்சம் பெற்று அம்சத்தில் உச்சம் பெற்றால் குழந்தை கொடுத்தது, ஆனால் தக்க வைக்கலையே. காரணம், கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் பாதகாதி சாரம் பெற்றதுனால குழந்தை பிறப்பு இந்த பொண்ணுக்கு பாதகமாக முடித்து விட்டது. குழந்தை பிறந்ததுனால பாதகம் ஏற்பட்டது. இறப்பு, உடலில் உச்சம், கணவன் பிரிவு அனைத்தும் கொடுத்து விட்டது. ஆக மொத்தம் துணை விதி இப்படி பார்த்தீங்களா 5 விதி அற்புதமான விதிகள். பெண்களை பொறுத்தளவு ஆண்களோ பெண்களோ லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ஐந்தில் அமர்ந்து சுக்கிரனை பாவகங்கள் கூடிட்டா அந்த வீடு ஒருத்தர் கெட்டு போயிட்டாருன்னா சுதந்திர பெண் இருக்காது, ஆணாக இருந்தால் சுதந்திர பெண் இருக்காது, பெண்ணாக இருந்தால் சுதந்திர ஆண் இருக்காது, குழந்தை இருக்காது. குழந்தை இருந்தால் கணவன் இல்லை, கணவன் இருந்தால் குழந்தை இல்லை. அது மாதிரி சொல்லி உருவாக்கி கொடுத்துரும். இந்த ஜாதகம் அப்படியே அமைந்திருக்கிறது என்று கூறி ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.